மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள், ஒன்றிய கிளைக்கழக பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவார்ந்த வணக்கம். இன்றைக்கு உலக பழங்குடியினர் தினம். தமிழகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மலைக்குறவன் பழங்குடியினருடைய சங்கமமாக இன்றைக்கு இது தலைகளா இல்லை கடல் அலைகளா என்று சொல்லும் அளவிற்கு இன்றைக்கு நம்முடைய இரத்த உறவினர்கள் சமூகங்கள் கண்ணு கெட்டும் அளவிற்கு கூட்டமாக வந்திருக்கிறார்களே. திருப்புகழில் அருணகிரிநாதர் சொன்ன வள்ளியை மணந்த வைகுந்த நாதா செல்லியர்குதவி திகழ்ந்த சுடரே என்று கந்தபெருமானை மனமுருகி பாடிய அருணகிரி நாதரின் திருப்புகழை வணங்கி மலைமகளோடு வள்ளியையும் மணந்த மயில் மீது ஏறு வருவாயோ என்று மனமுருகி கந்தனை இன்று நாம் வழிபட்டோம். நம்முடைய வரலாற்றில் மிக முக்கியனுடைய ஆதியின் அந்தமாக விளங்கக்கூடியது நம்முடைய வள்ளி, குறமகள் வள்ளியும் முருகப்பெருமானும் தான் என்பது முதன்மையானதாக இருக்கிறது. நீங்கள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு இருக்கலாம். உங்கள் கண் முன்னே நாங்கள் வள்ளியையும் முருகனையும் கொண்டு வந்திருக்கிறோம். உளமாற கண்மாற கண்டு கழியுங்கள் என்று தெரிவித்துக் கொள்கிறேன்.
அண்ணனை தொடர்ந்து குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னணி பொறுப்பாளர் குறிஞ்சி மூர்த்தியார் அவர்கள் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய வாழ்வுரிமை மாநாடு ஏன், எதற்கு என்கிற கோரிக்கையை விளக்கி உரையாற்றுவார்.
குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய உலக பழங்குடியினர் நிகழ்ச்சியின் மலைக்குறவன் பழங்குடியினர் வாழ்வுரிமை மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் ஐயா அவர்கள் க கண்ணன் அவர்களுக்கும், ஆண்டிமடம் கிழக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் ரெங்கமுருகன் அவர்களுக்கும் எனது பணிவார்ந்த வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் முத்தமிழறிஞர் ஐயா கலைஞர் அவர்கள் இந்த மலைக்குறவன் மக்களுக்காக பல நூறு பல ஆயிரக்கணக்கான இந்த மக்களுக்கு ஒரு மிக முக்கிய கோரிக்கையாக அப்போவே பல மேடைகளில் ஏழைகளுக்கு நீதி கேட்கும் வகையில் கட்டை விரலோ காணிக்கையோ இந்நாளில் எவனும் கேட்டால் பட்டை உரியும் சுடுகாட்டில் அவன் கட்டை எரியும் என்று சொல்லி மலைக்குறவன் அவர்களுக்கு முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் நீதி கேட்டதை அனைவரும் மறந்திருக்க மாட்டோம். அதன் வகையில் குறிஞ்சி நில மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய கோரிக்கைகளாக இன்றைக்கு மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு நாம் சொல்லப்படுவது, தமிழகம் முழுவதும் எஸ்டி மலைக்குறவன் சாதி சான்றில் வழங்காமல் இன்றைக்கு மிக நெருக்கடி கொடுத்து கொண்டு வருகிறார்கள். அதனை நீக்கும் வகையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய பெயரால் சிறப்பு முகாம் ஒன்றை அமைத்து உடனடியாக விசாரணை செய்யப்பட்டு கோட்டாட்சியர் அவர்களால் இன்றைக்கு சாதி சான்று தங்கு தடை இல்லாமல் அனைத்து மக்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். இரண்டாவது கோரிக்கையாக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் பகுதியில் மலைக்குறவன் மக்களுக்கான பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளி ஆரம்பிக்கப்பட்டு பழங்குடிகளுக்கென்று வழங்கப்படும் கல்வியினை அனைவருக்கும் போய் சேரும் வகையில் உறுதி செய்யப்பட வேண்டும். சட்டவிரோதமாக விசாரணை என்ற பெயரில் பழங்குடியினர் கைது செய்வதை காவல்துறை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இன்றைக்கு மலைக்குறவன் சமூகத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு எப்படி இருக்கிறோம் என்றெல்லாம் தெரியும். ஆகையினால் காவல்துறை அதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். நான்காவதாக மாவட்ட வாரியாக பழங்குடி மலைக்குறவன் சமூக சமத்துவ புறம் அமைத்து பழங்குடியினருக்கென்று குடியிருப்பு அமைத்து தரப்பட வேண்டும். தமிழக அளவில் பழங்குடியினர் அனைவரும் முறையாக கணக்கிடப்பட்டு ஐந்து சதவிகிதம் உள்ளிட ஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும். ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒரே இடத்திலே வசிக்கும் மலைக்குறவன் பழங்குடியினருக்கு நிரந்தர மாற்றிடம், பட்டா, மின் இணைப்பு வழங்கப்பட வேண்டும். முதல் தலைமுறையாக கல்வி பயிலும் பழங்குடி மாணவ மாணவியருக்கு கல்வி செலவை அரசே ஏற்க வேண்டும். தமிழகத்தை பூர்வீகமாக, தமிழ் மொழியை பூர்வீகமாக கொள்ளாத வடமாநில குருவிக்கார மக்களுக்கு நரி கூட்டல் குறவர் என்று சாதி பெயர் தவறுதலாக இடம்பெற்றிருக்கிறது. இந்தியா முழுவதும் மாநில அனைத்து மாநிலங்களிலும் அவர்களுக்கு வாக்குரி போலி நக்காலே என்றுதான் பெயர். அரசு கெசட்டில் அதுதான் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் வரலாறு தெரியாதவர்களாலும் தமிழ் என்ன என்று கூட தெரியாதவர்களாலும் அந்த பெயரமாகப்பட்டது அவர்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது. குறவர் என்றாலே குறிஞ்சி நிலத்திலே வாழ்ந்த குன்றவர்கள் தான். குன்று மருகி குறவனாகியது மலை நிலத்தில் வாழ்ந்ததால் அவன் மலைக்குறவன். மலைக்குறவன் தான் ஒரே சமூகம் குறிஞ்சி நிலத்தில் இன்றைக்கு இருந்து வருகிறார்கள். ஆனால் வட மாநிலத்திலிருந்து புலம்பெயர்ந்த புலம்பெயர்ந்து வந்தவர்கள் அவர்கள். அவர்களும் வாழட்டும், வளரட்டும், வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழ்நாடு தான் இது, இல்லை என்று மறுக்கப்படவில்லை. ஆனால் நரி கூட்டல் குறவர் என்றதை நீக்கிவிட்டு நக்காலே வாக்கிரி போலி என்று அவர்களை அழைக்கப்பட வேண்டும். குருவிக்காரர்கள் என்று கூட அழைக்கட்டும். மலைக்குறவர் என்ற சமூகத்தினுடைய அந்த அடைமொழியாக விளங்கக்கூடிய தமிழ் சமூகத்தின் குறிஞ்சி நிலத்தின் அடைமொழியான குறவர் பெயரை எந்த சமூகத்திற்கும் இனி இந்திய வரலாற்றில், தமிழக வரலாற்றில் யாருக்கும் அளிக்கப்படக்கூடாது.
பழங்குடி சமூகத்திற்கு தமிழகம் முழுவதும் மறுசுழற்சி முறையில் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது ம பழங்குடியினருக்கென்று இடஒதுக்கீடு செய்யாமல் உள்ளாட்சி தேர்தலை நடத்தக்கூடாது என்று நீதிமன்றம் வரை சென்று அந்த தேர்தலையே நிறுத்தினார்கள். இன்றைக்கு மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி நடைபெற்று வருகிறதால் அவர்களிடத்திலே உரிமையோடு நாம் கேட்க முடியும். உள்ளாட்சி மன்ற தேர்தல்களில் மறுசுழற்சி முறையில் பழங்குடிகளுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டு ஊராட்சி மன்ற தலைவராகவும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்களுக்காகவும் நகர்மன்ற உறுப்பினர்களுக்கான அந்த மறுசுழற்சி இடஒதுக்கீட்டினை மாநில அரசு உடனடியாக நிறைவேற்றி பழங்குடியினர்களை சட்டமன்றம் தான் அனுப்ப முடியவில்லை என்றாலும் சொல்ல உள்ளாட்சி மன்றங்களுக்கு அனுப்பி உடனடியாக இந்த கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மரியாதைக்குரிய சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் ஒன்றிய செயலாளர் அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியினை சொல்லி அடுத்தபடியாக நம்முடைய முன்னணி தோழர் பேசுவார் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக விளக்கம் அளித்த குறிஞ்சியார் அவர்களுக்கு, குறிஞ்சி மூர்த்தியார் அவர்களுக்கு நன்றி. சட்டமன்ற உறுப்பினர் கவனத்திற்காக சமீபத்தில் நடைபெற்ற மாநாட்டில் ராம சீனிவாசன் என்று சொல்லக்கூடிய பிஜேபியினுடைய மாநில துணைத் தலைவர் யார் மலைக்குறவன் என்பது கூட தெரியாமல் தவறான பதிவை பதிவு செய்தார். இதை மலைக்குறவர்கள் கண்டிக்கவில்லை, அந்த மக்களே அங்க சக்திமங்கலத்தில் வாங்கக்கூடிய அவர்களே ஒத்துக்கல. நாங்க மலைக்குறவர்களே கிடையாது, எங்களை ஏன் இழுத்து விடுற அப்படின்னு அவங்களே பின்க போறாங்க. அந்த வரலாறு தெரியாமல் பஞ்சம் பிழைக்க வந்தவர்களை, இந்த மண்ணுக்கு சொந்தம் இல்லாதவர்களை இப்படி தவறான அடையாளத்தை தமிழகத்தில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் குறிஞ்சி மூர்த்தியார் சொன்னது போல கண்ணப்பருக்கு கண்ணப்ப நாயனார் சிவனுக்கே கண்ணு கொடுத்த பேரினம் இது. முருகன் மணமுடித்த உறவுக்காரர்கள் இவர்கள். கடவுளே இந்த சமூகத்தில் பின்தங்கி நசுக்கப்பட்டு ஒடுக்கப்பட்டு புறக்கணிக்கப்பட்ட மக்களாக இருக்கக்கூடிய இந்த பழங்குடி மக்களை தேடி வந்து திருமணம் செய்து கொண்டார்கள் என்பதைத்தான் ஊர்வலத்தில் வள்ளியும் முருகனுமாக இந்த சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக இங்கே காட்சிப்படுத்தப்பட்டது. இந்த வரலாறு மறைக்கக்கூடாது என்பதற்காகத்தான் நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு.
மாநில தலைவர் அன்பழகன் தலைமையில திருச்சியில ஆர்ப்பாட்டம், மாநில செயலாளர் தங்கராசு தலைமையில இங்க ஆர்ப்பாட்டம், மாநில துணைத் தலைவர் வெங்கடேசன் தலைமையில கடலூர் மாவட்டத்தில் ஆர்ப்பாட்டம். குறிஞ்சி மூர்த்தியார் மிகப்பெரிய அளவுக்கு அந்த உருவ பொம்மை எதிர்ப்பு நடத்தி கைது செய்யப்பட்டார். இப்படி பல இடங்களை கிளர்ச்சி எழுந்தாங்க. அவர் வச்ச கோரிக்கையெல்லாம் அற்புதமான கோரிக்கை. யாராவது ஒருத்தவன் தப்பு செஞ்சுட்டா அவனை மட்டும் குறிப்பிட்டு இந்த தெருவுக்காரன் இன்னார் தப்பு செஞ்சுட்டான்னு சொல்றாங்க. ஆனா இந்த மலைக்குறவர் சமூகத்துல யாராவது தப்பு செஞ்சுட்டா ஒரு ஊரையே ஒரு சமூகத்தையே ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கக்கூடியவர்கள் இப்படித்தான் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ரொம்ப கீழா நடத்துறாங்க. நாயினும் கீழாய் நடத்தக்கூடிய நடைமுறையை பார்க்கிறோம். ஒரு பைக்கில் போகும்போது யாரு வேகமா போனாலும் கண்டுக்க மாட்டேங்கிறான். ஆனா அதுவே மலைக்குறவன்னு தெரிஞ்சு போச்சுன்னா, ஏ நில்றா, வண்டியை நிறுத்துறா, சாவியை கொர்றா அப்படின்னு அடக்குமுறை அதிகமாக இருக்கிறது. இந்த திராவிட மாடல் அரசு எல்லோருக்குமான அரசு. நாங்களாம் புறக்கணிக்கப்பட்டு கிடக்கக்கூடிய மக்களுக்கு கை தூக்கி விட வேண்டும் என்பதுதான் கோரிக்கை, வேற ஒண்ணுமே இல்லை. சுழற்சி முறையில ஒரு கோரிக்கை, எங்க அதிகமா மலைக்குறவர்கள் இருக்கிறார்களோ அங்க தனி இடஒதுக்கீடு, உள்ஒதுக்கீடு. அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு, எஸ்சி மக்களுக்கு உள்ஒதுக்கீடு இருக்கு. அந்த இடத்துல மலைக்குறவர்கள் போட்டியிட முடியவில்லை. எஸ்சிக்கென ஒதுக்கப்பட்ட இடத்துல அவர்களுக்கும் கீழாக இருக்கக்கூடிய எஸ்டி போட்டியிட்டா என்ன தப்பு என்கிற கேள்விகள் எல்லாம் முன்வைத்திருக்கிறார்கள். பல இடங்கள்ல சாதி சான்றிதழ் வழங்கப்படவில்லை, இன்னமும் வழங்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி குடியிருப்புகள்ல இலவச பட்டா வழங்குற இடத்துல முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை. இந்த மலைக்குறவர்களுக்கு கொடுன்னு சொன்னா அந்த வாக்கிரி போக்கிரிக்கெல்லாம் கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறாங்க. அங்க பிழைக்க வந்தவர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அவங்கள சொல்லி தப்பு இல்லை, அவர்களுக்கு யாரு மலைக்குறவர்கள் என்ற வரலாறு தெரியல. அந்த வரலாறை பதிவு செய்வதற்காகத்தான் இந்த வாழ்வுரிமை மாநாட்டை இந்த பழங்குடி மக்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் இப்படி பார்த்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் இல்லை, ரெண்டு பர்சன்ட் கூட இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதை கருத்தில் கொண்டு சட்டமன்ற உறுப்பினர் சட்டமன்றத்தில் பேசி வரலாறை திருபுவாதம் செய்யக்கூடியவர்களை கண்டிக்கணும்.